ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்ம வந்து இந்த ராசிகளை பற்றி, லக்னங்களை பற்றி, எண்களை பற்றி சொல்லிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்று உபய ராசிகள். இப்போ வந்து கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பத்தில் பிறந்தால் என்ன? சரராசிகளான மேசம், கடகம், துலாம், மகரத்தில் பிறந்தால் என்ன? ஸ்திரராசிகளான சிம்மம், ரிஷபம், கும்பம், விருச்சகத்தில் பிறந்தால் என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்று உபயராசிகள், உபயராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் பிறந்தால் அவர்கள் வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பதிவு. அதாவதுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் ஏற்கனவே போட்ட பதிவுகள் நல்லா பாருங்க, அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். குறிப்பா நம்ம வந்து கடக லக்னம், கன்னி லக்னம், விருச்சக லக்னம், மகர லக்னத்தில் பிறந்தால், கும்ப லக்னத்தில் பிறந்தால், இந்த அஞ்சு லக்னம் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம், இந்த அஞ்சு லக்னத்தில் பிறந்து இந்த உபயராசிகளான நம்ம மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் வந்தால் அவர்களுக்கு பாதி பலன் தான் நற்பலன் செய்யும், முழு பலன் கிடைக்காது. ஒருவேளை இந்த அஞ்சு ராசியை தவிர மற்ற ஏழு ராசி லக்னங்களாக வந்தால், இப்போ உபய லக்னம் உபய ராசி அப்படி வந்தாலும் மற்ற லக்னங்களான மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், துலாம் லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம் இதுல வந்தா கண்டிப்பா மாற்றம் வரும். அப்ப உபயராசிக்காரர்கள் உபய லக்னத்தில் பிறந்தாலும் உபயராசியில் பிறந்தாலும் முன்னேற்றம் உண்டு. தைரியமா இருங்க. பொதுவா எல்லா ராசியும் நன்மையும் செய்யாது, எல்லா ராசியும் தீமையும் செய்யாது. ஆனால் மேற்கண்ட நான் சொன்ன அஞ்சு ராசிகளை தவிர கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பத்தில் பிறந்தால் அவன் அதிகமாக கஷ்டப்பட்டே தீருவான். ஆனா அவர்களுக்கு மற்ற இந்த ஏழு லட்சணமாக இருந்தால் கண்டிப்பா பாதிப்பு இருக்காது. அதே போல உபயராசிக்காரங்களுக்கும் உபயராசிக்காரங்களுக்கு இந்த பாதகஸ்தானம் இந்த அதெல்லாம் போகாதீங்க. இப்ப நான் சொல்றது பூரா உண்மை அனுபவமான பலன். அப்புறம் நம்ம பாதகத்துக்கு வருவோம், சாதகத்துக்கு வருவோம், நட்புக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம், உச்சத்துக்கு வருவோம், நீச்சத்துக்கு வருவோம், அஸ்தமனத்துக்கு வருவோம். அதெல்லாம் அப்புறம். பொதுவா இப்படி இருந்தால் அவர்கள் வாழ்க்கை கண்டிப்பா மேல வரும்.
உபயராசி என்றால் அடுத்தவங்க வந்து உற்சாகப்படுத்தினா தான் மேல வருவாங்க. அந்த உற்சாகப்படுத்தக்கூடிய லக்னங்கள் மேச லக்னமாக இருந்தாலும், ரிஷபமாக இருந்தாலும், மிதுனமாக இருந்தாலும், சிம்மமாக இருந்தாலும், துலாமாக இருந்தாலும், தனுசாக இருந்தாலும், மீனமாக இருந்தாலும் பட்டையை கிளப்பிடுவாங்க. என்ன காரணம்? இந்த லக்னங்கள் ஒருவரை தூக்கி விட்டுரும். இதில் சரலக்னம் இருக்குது, ஸ்திரலக்னம் இருக்கு, உபயலக்னம் இருக்கு. ஆனா உபயராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு லக்னங்கள் சிறப்பு. நோட் பண்ணி பாருங்களேன். எனக்கு நான் சொல்றது ஒரு அனுபவம், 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 அனுபவத்தை அள்ளி தருகிறேன். இதுவரைக்கும் எந்த ஜோசியரும், அது சாதா ஜோசியிலிருந்து கிளி ஜோசியிலிருந்து உச்சக்கட்ட ஜோசியர் வரைக்கும் நீங்க பாருங்க, கண்டிப்பா சொல்லிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. நான் சொல்றது பூரா என்னுடைய வர்ற வாடிக்கையாளர் சொல்றதுதான். ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வருஷம் வர தை பூசம் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த முப்பத்தி ரெண்டு வருட அனுபவத்தை உங்களுக்கு அள்ளி தந்துட்டு இருக்கிறேன். ஒரு ஜோதிட துறையில் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் ஒரே ஊர்ல பார்க்கிறேன். இப்பவும் திங்கள் செவ்வாய் புதன் பழனியில் பார்க்கிறேன், வியாழன் வெள்ளி சனியார் கோயம்புத்தூர்ல பார்க்கிறேன். இப்ப ஒரு கிளை ரெண்டு கிளை ஆக்கிட்டோம். ஏன்னா எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. மற்ற இந்த பதிவு போறதுக்கே யூடியூப்ல வரைக்கும் எனக்கு நேரம் இல்லை. ஏதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப நான் ஏற்கனவே ஒரு அறுநூறு வீடியோ போட்டுக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒரு நானூறு வீடியோ போட்டு ஒரு ஆயிரம் வீடியோ போட்டு விடுவோம். என்னைக்கோ விதைப்போம், என்னைக்கோ அறுவடைக்கு வரட்டும் விட்டுட்டேன். எனக்கு காசு நோக்கம் அல்ல, மக்களை சென்றடைய வேண்டும். அந்த பிராப்தத்தை இறைவன் முருகன் கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அப்ப உபயராசியில் பிறந்தவர்கள் உச்சத்துக்கு வருவார்கள். இந்த கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப லக்னமாக இல்லாமல் இருந்தால் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நீங்க நோட் பண்ணுங்க. படிப்படியா படிப்படியா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதுல எந்த வித அப்செக்ஷன் கிடையாது. என்ன காரணம்? உபயராசி அடுத்தவங்களை தூக்கி விட்டா மேல வந்துருவாங்க. உபயமே என்ன தெரியுமா? இணைக்கிற ராசி. இதெல்லாம் இணைப்பு ராசிகள். இப்ப வந்து மிதுனம் உபயராசி, அது வந்து ரிஷபத்தையும் கடகத்தையும் இணைக்கும். கன்னி உபயராசி, அது சிம்மத்தையும் துலாத்தையும் இணைக்கும். தனுசு உபயராசி, அது விருச்சகத்தையும் மகரத்தையும் இணைக்கும். மீனம் ராசி மேசத்தையும் கும்பத்தையும் இணைக்கும். இதுதான் இணைப்பு ராசிகள். இந்த இணைப்பு ராசிகள் கண்டிப்பா அடுத்தவர்கள் துணை இருந்தால் கண்டிப்பா ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்க. நன்றி, வணக்கம்.